அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். நம்பிக்கை கொண்டோரிடமிருந்து அவர்களுடைய உயிர்களையும் செல்வங்களையும் சொர்க்கத்திற்கு பகரமாக அல்லாஹ் விலைக்கு வாங்கிக் கொண்டான். திருக்குர்ஆன் அத்-தௌபா 9வது அத்தியாயம் 111வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இறை நம்பிக்கையாளர்களை பற்றியே இவ்வசனம் பேசுகிறது. அவர்களுக்கு மறுமையில் சொர்க்கம் நிச்சயம். அதை அடைந்து கொள்வதற்குரிய பகரமாகத்தான் உலகில் அவர்கள் பயன்படுத்துகின்ற உயிர், பொருள் ஆகியவை இறைவனிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. இதை குறிக்கும் விதமாகவே அல்லாஹ் விலைக்கு வாங்கிக் கொண்டான் என்ற வாசகத்தை குர்ஆன் பயன்படுத்துகிறது. நம்முடைய உயிரையும் பொருளையும் நம்முடைய மனோ இச்சைப்படி செலவிடாமல் அல்லாஹுவின் கட்டளைக்கு கட்டுப்பட்டு செலவிடுவதற்குரிய கூலியாகத்தான் நமக்கு சொர்க்கம் கிடைக்கப் போகிறது என்பதே இவ்வசனத்தின் சாரம்சம். புரிந்து அதன் அடிப்படையில் நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.